அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது பாவ விருட்ச பரிகாரம். இதை எப்படி தாந்திரிக முறையில் இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரிகாரம்னா ஃபஸ்ட்டு என்ன? ஏன்னா இன்றைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் பரிகாரங்கள் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனையோ விதமான பரிகார முறைகள் வந்து திருமணத்துக்கு, ஜாதகர் நல்லா வாழ்வதற்கு, பொருளாதாரத்துக்கு, தொழில் விருத்தி அடைய அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா திருமணத்துக்கே ராகு கேது செவ்வாய் சர்ப்பதோஷம் நாகதோஷம்னு சொல்லி இப்படி பலதரப்பட்ட பரிகார முறைகள் நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்தது வாழ்க்கையில் நல்ல முறையாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஆயுள் பரிகாரம் அப்படிங்கிறத பண்ணுறோம். சில பேர்த்துக்கு பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. அதனால் அதுக்குண்டான சில பூஜை பரிகாரங்கள் நம்ம பண்ணுறோம். நவகிரகங்களுக்கு நவகிரக சாந்தி ஹோமம்ங்கிற முறையும் பண்ணுறோம். ஆயுஷ் ஹோமம் பண்ணுறோம். நம்மளோட நல்ல நம்ம நீண்ட ஆயுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி கிரக தோஷங்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீட்டில் கணபதி ஹோமத்திலேருந்து பல வகையான பரிகார முறைகள் இப்படி நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். ஒவ்வொன்றும் தனித்துவமானது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு முறையில் பார்க்க போகிறப்ப அதுக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கிறது. இது என்ன பாவ விருட்ச பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பரிகாரங்களில் இது ஒரு விதமான இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இது ஒரு பரிகார முறை. ஆனால் இதெல்லாம் முன்னோர்கள் ஏற்கனவே நம்மளுடைய தீர்க்க தரிசனங்கள் மூலியமாக நமக்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான். அதே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி இதை பாவ விருட்சத்திலிருந்து நம்ம எடுத்து இந்த பரிகார முறையை செய்கிறோம் தாந்திரீக முறையில். இப்போது பரிகாரத்தை இது நாள் வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க? பரிகாரங்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். பரிகாரம் எப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பரிகாரங்கள் அனைத்துமே நம்ம கிரகங்களை பேஸ் பண்ணி மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தோம். கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடங்கள், அது ஜாதகருக்கு எந்த இடத்துல இருக்குது, என்ன கேள்விக்கு எந்த மாதிரியான கிரகங்களை பயன்படுத்தி அந்த பரிகாரங்களை செய்யணும்னு பார்த்தோம். இப்போ லக்னத்திலிருந்து 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல இருந்தால் செவ்வாய்க்கு பண்ணுற மாதிரி, அதே மாதிரி லக்னாதிபதிக்கு அஷ்டமஸ்தானத்திலேயோ ஜாதகரை பாதிக்கூடிய இடங்கள் இடத்துலையோ திசையோ செல்லும் போது அவருக்கு ஆயுஷ் ஹோமமும், நவகிரகங்களுக்கு ஒரு பூஜை புனஸ்காரம் அப்படிங்கிற மாதிரி நவகிரக சாந்தி அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி நிறையா எல்லா பரிகாரங்களுமே நம்ம கிரகங்கள் இருக்கும் இடங்களை வைத்தும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இது எப்படி அப்படின்னு சொன்னால், இது பாவ விருட்சம் அப்படிங்கிறது, பாவம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் விரைவாக நகர்வதில்லை, ஆனால் பாவங்கள் விரைவாக நகரும். சில நிமிடங்களிலே நகரக்கூடியது பாவ முனைகள் மட்டுமே. கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு கிரகம் போய் ஒரு நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா குரு ஒரு வருடங்களுக்கு ஒரே இடத்துல தான் இருப்பார்.
சனி 2.5 வருடங்களுக்கு முன்னாடி அந்த 2.25 நட்சத்திரங்களை மட்டுமே வக்ரங்கிற நிவர்த்தியில் போய் வருவார், அவ்வளோதான். அதே மாதிரி சூரியன் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு மாதத்தில் அந்த 3 நட்சத்திரங்கள் 2.25 நட்சத்திரங்களை கடந்து செல்லும். இப்படி ஒவ்வொன்று கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடு இருக்குது, எவ்வளோதான் அப்படின்னு, இவ்வளோ நாட்களுக்கு ஒரு தடவை தான், வருடங்கள் நாட்கள் மாதங்களுக்கு ஒரு தடவை நகரும். ஆனால் பாவங்கள் அப்படி இல்லை. சில நிமிட இடைவெளியில் பிறக்கக்கூடிய இரட்டை குழந்தைகளின் ஜாதகங்களின் வழிமுறைகளை வைத்து நம்ம செய்யக்கூடியது தான் இந்த பாவவிருட்ச பரிகாரம். அப்போ 2 நிமிடம் 3 நிமிடத்திலேயே இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ குழந்தைகள் ஜனனமாகறாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு பக்கத்தில் ஜனனமாகறாங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் ஒரே மாதிரி தான் இருக்குது. அவங்க பிறக்கக்கூடிய இடம் வேறுபடும், அதே மாதிரி அவங்க பிறக்கக்கூடிய நிமிடங்கள் வேறுபடும். ஒரே இடத்தில் பிறந்தாலுமே அதை வந்து பகுத்து பார்க்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் நம்மகிட்ட கணித வளர்ச்சி அந்தளவுக்கு இருக்குது. அப்போது இந்த பாவ விருட்ச பரிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகத்திலேருந்து ஏன் பாவத்துக்கு வந்தோம்னா ஒவ்வொருவருக்கும் பாவ முனைகள் அப்படிங்கிறது தனித்துவமானது. ஏன்னா சில நிமிடங்களிலேயே பாவ முனைகள் மாற்றம் அடையும், ஆனால் கிரகங்கள் மாற்றம் அடைவதில்லை. இந்த விஷயங்களை நம்மளுடைய முன்பகுதியில் நிறையா வீடியோஸ்களில் இதை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறோம். முதன் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ முன்பதிவில் சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதிவு ஈஸியாக புரியும். இப்போ பாவ முனைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பாவங்கிறது 12 பாவங்கள் இருக்குது. 12 பாவம் ஒவ்வொரு வீட்டில் அமையும், ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு புத்திகளையும் அமையும். இந்த புத்திநாதன்கிறது 1.5 நிமிடங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ 10 மணிக்கு காலையில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா 10:03க்கு பிறக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புதன்லேருந்து கேதுவா மாதிரி. அதே மாதிரி 10:03க்கு அப்புறம் மறுபடியும் சில நிமிடங்களிலேயே அதுக்கடுத்து சுக்கரனா மாறி. ஆனால் அந்த இடத்தில் லக்ன புத்திநாதன் என்பது, இந்த இடத்துல லக்ன புத்திநாதன் என்பது சில நிமிடங்களிலேயே கேது சுக்கிரன் சூரியன் சொல்லி 9 மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் கிரகங்கள் அந்த இடத்துல விரைவாக நகர்வது இல்லை. அதனால பாவங்களை வைத்து நம்ம இந்த பாவ விருட்ச பரிகாரங்களை செய்கிறோம். அப்போ பாவ விருட்ச பரிகாரங்களை செய்யும்போது இதை எப்படி நம்ம செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த பாவ விருட்ச பரிகாரமும் கேள்விக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சரியில்லை சார் எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு 10ஆம் பாவம் நடப்பு திசை என்பது 10ஆம் பாவத்துக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். 10ஆம் பாவங்கிறது ஒருத்தருக்கு தொழில்னு வச்சுக்கோங்க. அந்த 10ஆம் பாவம் நடப்பு திசை அப்படிங்கிறது ஒரு நண்பருக்கு 3 9ஆம் பாவத்தை கூட காட்டலாம். அப்போ இந்த 10ஆம் பாவத்தை மறுக்கூடிய இடத்துல இந்த திசை போகிறப்ப ஒரு சனி திசைன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போ இந்த இடத்துல 10ஆம் பாவத்தை மறுக்கும். ஒரு நண்பருக்கு உடல் ஆரோக்கியம் குறைவாக இருக்குது, தொடர்ந்து வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாக வந்துட்டு இருக்குது அப்படின்னா 6ஆம் பாவத்துக்கு சாதகமான திசையோ புத்திகளோ ஸ்ட்ராங்காக நடக்கணும். 6, 12 நடக்கிறப்ப மருத்துவ செலவுகள் அதிகமாகுது. அப்போ இந்த பாவத்தை மறுக்கக்கூடிய பாவ புத்திநாதர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி சில பேர்த்துக்கு குழந்தை பிறப்பு அப்படிங்கிற இன்றைய காலகட்டங்களில் குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகி சில வருடங்கள் பல வருடங்களுக்கு அப்புறம் குழந்தை பிறக்காத தம்பதி எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா 5, 11. அப்போ இந்த பாவங்களை தடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாவ முனைகள் தொடர்பு வந்து உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் பூராமே தடங்கள் இருக்குது. ஏன் ஆயுள் ஸ்தானத்துலேருந்து 8ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள், அவங்களோட ஆயுள் ஸ்தானத்துக்கு பாதகமான திசையே நடக்கலாம். அப்போது அவங்க பிறப்புலேருந்து இறப்பு வரை ஈடுபடக்கூடிய விஷயங்கள் தடங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அப்போ ஒரு விஷயத்தை தடுக்கும் அதே வேளையில் அந்த விஷயத்தை ஊக்குவிக்கக்கூடிய இன்னொரு விஷயங்கள் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை அப்படிங்கிறது. ஒரு விஷயத்தில் போகிறப்ப இன்னொரு விஷயம் கிடைக்கிறப்ப இன்னொரு விஷயத்தை மறுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 5, 11 வந்து வேலை செய்யாமல் இருக்கப்ப 4, 10 இவங்களுக்கு நல்லா வேலை செய்யும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5, 11 மறுக்கப்படும் வேளையில் 4, 10ங்கிற பாவம் நல்லா வேலை செய்யும். அப்போ ஒன்றை மறுத்து இன்னொன்றை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு இயற்கை நியதி இருக்குது. அப்போ நம்ம இந்த விருட்சங்களை பயன்படுத்தி இப்போ ஒருத்தர் வந்து தொழில் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ தொழில் சரியில்லைன்னு சொன்னப்போ அவருக்கு 10ஆம் பாவத்தை மறுக்கக்கூடிய திசையோ புத்தியோ கொடுப்பனையோ அனைத்துமே வேலை செய்யும். அப்போ இந்த 10ஆம் பாவத்தை நம்ம மறுபடியும் நம்ம ஊக்குவிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னோம்னா, இந்த 10ஆம் பாவத்தை தடுக்கக்கூடிய 3, 9ஆம் பாவங்கள் வேலை செய்கிறப்ப இதை தடுக்கக்கூடிய பாவங்களை வந்து ஆக்டிவ் பண்ணி விடணும், இயக்கணும். அப்போ இயக்கிறப்ப 2, 8ஆம் பாவங்களை இயக்கும்போது 10ஆம் பாவத்துக்கு சாதகமாக மாறும். அதே மாதிரி ஒருத்தர் உடல்நிலை சரியில்லைங்க, உடல்நிலை நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்போ கேள்விக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். 6, 12ங்கிறது மருத்துவ செலவு, உடல்நிலை பாதித்தல், மருத்துவம் எடுத்துக்கொண்டே இருத்தல், மருத்துவ செலவுகள் அடிக்கடி வருது. அப்போ 5, 11ஆம் பாவத்தை வந்து இவங்க எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 6, 12 மறுக்கப்படும். அதுவே அதுக்கடுத்து குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது 5, 11. இந்த இடத்துல இவங்களுக்கு குழந்தை பிறப்பு தடை செய்யக்கூடிய 4, 10ஆம் பாவம் வேலை செய்கிறப்ப 5, 11 வேலை செய்யாது. அப்போ இந்த பாவங்களை இந்த பாவங்கள் தடுக்கிறது. இப்போ 3, 9 வேலை செய்யுது அப்படின்னா 10ஆம் பாவத்துக்கு சாதகமாக வேலை செய்கிறப்ப அந்த 3, 9ஆம் பாவங்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து 2, 8க்கு இருக்குது. அது மாதிரி எல்லாத்துக்குமே அந்த பாவங்களை தடுக்கக்கூடிய பாவங்கள் இருக்குது. இதை நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்குறப்ப 2, 8ஆம் பாவங்களை வந்து அவங்களுக்கு விருத்தி செய்கிறோம். அந்த பாவங்களை வேலை செய்ய வைக்கிறோம். வேலை செய்ய வைக்கிறப்ப எப்படி வேலை செய்கிறோம்? 2, 8ஆம் பாவ பொத்திநாதர்கள் இங்கே யாருன்னு பார்க்கணும். 10ஆம் பாவத்துக்கு சாதகம் யாருன்னு பார்த்தோம்னா 10ஆம் பாவம் இங்கே ராகுவாக இருக்கார். அதே மாதிரி இப்போ நடப்பு திசை வந்து 3, 9 இருந்து சனியாக இருக்கனால இந்த பாவத்தை வந்து தடுக்குது.
இந்த இப்போ திசை வந்து 3 9 காட்டி சனி திசைன்னு வச்சுக்கோங்க. சனி திசை வந்து 3 9ஆம் பாவத்தை காட்டி நடந்துக்கிட்டு இருக்கப்ப 10ஆம் பாவத்தை மறுத்து தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும், தொழிலில் லாஸ், தொழிலில் நஷ்ட கஷ்டங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு பண்ணும். அதுவே இந்த இடத்துல நம்ம 2 8ஆம் பாவங்களை இயக்கிறப்ப, 2 8ஆம் பாவ புத்திநாதர்கள் யாருன்னு பார்க்குறப்ப 2 8ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராகு வச்சுருக்காரு. இந்த இடத்துல ராகு அப்படிங்கிறது 2 8. இந்த 2 8 நம்ம இயக்கிறப்ப இந்த 10ஆம் பாவத்துக்கு சாதகமாகவும் இந்த 3 9ஆம் பாவத்துக்கு பாதகமாகவும் அமையும். அப்போ இந்த பாவங்கள் வந்து வலுவிழந்துரும். இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஒவ்வொரு பாவம் தடுக்கும், ஒவ்வொரு பாவம் கெடுக்கும், ஒவ்வொன்றும் கொடுக்கும். சில பாவங்கள் நியூட்ரலாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம பாவ ஆரம்ப முனைகளையும் புத்திநாதர்களையும் எடுத்து 12 பாவ ஆரம்ப முனைகளில் வந்து நம்ம 3 9ஆம் பாவங்களை தடுக்கக்கூடிய 2 8ஆம் பாவத்துக்கு உண்டான ராகுவை நம்ம எடுத்து இயக்கும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசி கட்டத்தில் அந்த ராகுவுமே ஒரு லக்னாதிபதியிலிருந்து 2 4 6 இந்த பாவங்களில் இருக்கலாம். மாறாக ஜாதகரை கெடுக்கக்கூடியது தொழிற்ஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய இடங்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது. அப்போ 2 4 6ஆம் பாவகத்தில் ராகு போய் அமர்ந்திருக்கலாம். பாவமுனை தொடர்பில் வரக்கூடிய ராகு லக்னத்திலிருந்து ராசி கட்டங்களில் இந்த மாதிரியான ஒரு இடத்தில் இருக்கக்கூடாது. 2 4 6ஆம் பாவத்தில் இருக்கலாம். மற்ற பாவங்கள் இருக்கும்போது அதுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்காது. அப்போ மாற்று பாவ முனைகளை நம்ம தேர்வு செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம ராகுவை எடுத்த உடனேயே அதை போய் நம்ம வீட்லேயோ ராகுக்கு உண்டான, இப்போ ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே திருவாதிரைனா நம்ம செங்காலி மரம்னு சொல்கிறோம். அதே மாதிரி சுவாதி அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மருத மரத்தை சொல்கிறோம், சதயங்கிறது கடம்பு மரத்தை சொல்கிறோம். இப்படி ராகுலேயே வந்து பார்த்திங்கன்னா தள விருட்சம்னு சொல்லக்கூடிய விருட்சங்கள் 3 விருட்சங்கள் இருக்குது நட்சத்திர ரீதியாக. அதே மாதிரி பாத ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு 4 பாதங்கள் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒவ்வொரு வகையான செடிகள், கொடிகள், விருட்சங்கள், அதே மாதிரி இயற்கையில் இருக்கக்கூடிய மிருகங்கள்லேருந்து அனைத்துமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக பிரித்து ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த விஷயங்களை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த தள விருட்சங்களாக வரக்கூடியதும் பாவ விருட்சங்களாக வரக்கூடியதும் அதே மாதிரி நம்ம பாவ விருட்சங்களாக வர்றது, பாத விருட்சங்கள், பாவ விருட்சங்கள், நட்சத்திர விருட்சங்கள், இதை பூரா எடுத்து நம்ம இதை எப்படி இந்த விருட்சங்களை பயன்படுத்தி நம்ம எப்படி பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு கிடைக்காத ஒரு விஷயங்கள் இருக்கக்கூடிய விருட்சங்கள், இப்போ ராகுவே எடுத்துக்கிட்டோம், நம்ம திருவாதிரை நட்சத்திரமே வருதுன்னு வைங்க, செங்காலி மரம். இந்த தளவிருட்ச மரத்தை வந்து பாதங்கள் ஒப்பிட்டும் பாவங்கள் ஒப்பிட்டும் சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை எந்த இடத்துல கொண்டு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரில் இருப்பாங்க.
ஒரு நபர் கரூரில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த கரூரில் இருக்கிற நபர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்காது. அதே மாதிரி ஒரு குழந்தை கிடைக்கக்கூடிய வகையில் வந்து தடுதலாகவும் தடங்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அவர் ஒரு இடமாற்றமாகிறார், ஒரு திருப்பூருக்கு வர்றார், இடம் பெயரார். அப்போ அந்த இடத்துல கரூரில் இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அட்சாம்சம் ரேகாம்சம்னு சொல்லுவாங்க. அதுக்குமே திருப்பூரில் இருக்கக்கூடிய அந்த அட்சாம்சம் ரேகாம்சத்துக்கு வேறுபாடுகள் இருக்கும். அவருக்கு இந்த இடத்துல கிடைக்காத விஷயங்கள் இங்கே போகிறப்ப ஒரு தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரலாம். சில பேர்த்துக்கு இதே இடமாற்றம் மூலிமா குழந்தை பிறப்புக்கு காலதாமதமாக இருப்ப குழந்தை பிறப்பு கிடைக்கலாம். அது மாதிரி குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அது மாதிரி அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வகையான வைப்ரேஷன் இருக்கிறது. இதை வந்து நம்ம இந்த திருவாதிரை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப செங்காலி மரத்தை எடுத்து அவருக்கு எந்த இடம் சாதகமாக வருகிறதோ, வடக்கு மேற்கு தெற்கு கிழக்குன்னு சொல்லி இதில் வந்து மலை உயரமான இடங்கள் வைப்பது தான் இது ரொம்ப சிறப்பான விஷயமே. இப்போ ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் இந்த மரம் வந்து பாத மரம், நட்சத்திர மரம், பாவ மரம்னு சொல்லி நம்ம அதை பிரிச்சிருக்கிறோம். அதில் எந்த இடத்துல கொண்டு எதை வச்சோம்னா நல்லா சிறப்பாக வளரும்னு தெரிஞ்சு அவங்களுக்கு அந்த இடத்துல கொண்டு வைக்கும்போது அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அப்போ கிடைக்காத விஷயங்கள் வந்து 100க்கு 90% கிடைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு அவங்க வருவாங்க. அதே மாதிரி அதை வைக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது அந்த அச்சாம்சம் ரேகாம்சம்னு சொல்லக்கூடியது அவர்களுக்கு அந்த கேள்விக்கு சாதகமான இடமாக இருக்கணும். அந்த இடத்துல கொண்டு இதை எப்படி முறையாக தாந்திரீக முறையில் இதை பிரதிஷ்டை பண்ணணுமோ அதை பண்ணும்போது அவர்களுக்கு அந்த ஜாதகத்தில் கிடைக்காத விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து எல்லா விஷயங்கள்லையுமே ஜாதகருக்கு ஆரம்பத்திலேருந்து அவருடைய ஜாதகர்லேருந்து அவருடைய பொருளாதாரத்திலேருந்து தொழிலிருந்து நோயிலிருந்து அனைத்து கேள்விகளுக்கும் இந்த விருட்சங்களை இதன் முறையாக இப்படி பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தும் போது இதை வைத்து இந்த பரிகாரத்தை தாந்திரிக முறையில் செய்யும்போது கிடைக்காத விஷயங்களை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு சுலபமாக அமையும். மற்ற பரிகாரங்களை விட இது கொஞ்சம் துல்லியமாகவே இருக்கும். ஏன்னா பாவ முனைகளை பயன்படுத்தி, பாவ ஆரம்ப முனைகளை பயன்படுத்தி நம்ம எடுத்து அந்த பரிகாரத்தை பண்ணுறதுனால இது சிறப்பான பலனை தரும். இந்த விருட்சங்கள் தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஒரே தேர்வு. நாம் இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய விஷயங்களுக்கு நன்மையாக வாழ்கிறதுக்கும் தீமையாக வாழ்கிறதுக்கும் நம்மளோட நோய்க்குமே எல்லாத்துக்குமே இந்த விருட்சங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. அப்போ இந்த விருட்சங்களை எடுத்து நம்ம இதை ஒரு பரிகாரமாக செய்கிறப்ப இது மற்ற விஷயங்களோட இது துல்லியமாக வேலை செய்து நமக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.